இத்ரீஸ் எப்படி இருக்கா?
ம்.
லாஸ்ட் டைம் நம்ம ஒன்றை இன்டர்வியூ பண்ணோம், ஷார்ட் இன்டர்வியூ. அதில் ஒரு டாபிக் எடுத்துட்டு நான் வந்து சில கொஸ்டின்லாம் கேட்க போகிறேன். அதை எனக்கு வந்து கிளியராக நீ வந்து நம்ம தனுஷ்க்கும் விளங்குற மாதிரி சொல்லணும். ஏன்னா சில டாக்டர்லாம் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க தனுஷ்காக. நீ உன்னோட லைஃப்பில் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் மருத்துவ ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் நீ ஃபேஸ் பண்ண, மருத்துவர்கள் உன்கிட்ட என்ன சொன்னாங்க, அதுக்கு நீ என்ன ரியாக்ஷன் பண்ண, உன்னோட அச்சீவ்மெண்ட் என்ன, அதை தெளிவாக தனுஷ்க்கு வந்து இந்த வீடியோ போடுறதுனால கரெக்டாக நீ தெளிவாக சொல்லிட்டா அவனுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்ப திருமணம் நம்ம ஒரு மாற்றுத்திறனாளியா இருந்து பண்றது இவ்வளவு பெரிய ஒரு கடினம்ங்கிறத நான் அப்பதான் உணர்ந்தேன். ஒரு பக்கம் பொதுமக்கள் வந்து இவருக்கு வந்து ஒன்றும் இருக்காது, இவரை திருமணம் பண்ணாதீங்கன்னு அந்த பெண்ணை தடுத்திருக்காங்க. அதே சமயத்துல மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் கவுண்ட் இருக்காது, குழந்தை பெறுறது ரொம்ப அரிது, கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப நான் சொன்னேன், குழந்தை கொடுப்பது இறைவனுடைய கையில், மருத்துவருடைய கையில் இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வந்து குழந்தை பெறுவேன் அப்படின்னு நான் ரொம்ப வந்து ஒரு வைராக்கியமா இருந்தேன். என்னால் முடியும், நான் எந்த மாத்திரையும் போட மாட்டேன், நான் எந்த ஒரு சிகிச்சையும் எடுத்துக்க மாட்டேன், நான் ஒரு வைராக்கியமா இருந்தேன். அப்படிங்கும் போது எனக்கு வந்து இறைவன் வந்து அருளால் எனக்கு 4 குழந்தைகளை வந்து இறைவன் எனக்கு கொடுத்தான். குழந்தை செல்வம் 4 கொடுத்தான். முதல்ல பெண் குழந்தை, அப்புறம் 2 ஆண் குழந்தை, அப்புறம் ஒரு பெண் குழந்தை. இன்னும் எத்தனை குழந்தை வேண்டாலும் பெறலாம், இன்னும் எத்தனை மனைவி வேண்டாலும் முடிக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் எப்படி ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளைங்கிறது உறுதியான ஆண் பிள்ளைங்கிறது மாற்றுத்திறனாளி தான். இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் பிள்ளை பெறாம இருக்கிறாங்க. அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தப்பு செய்ய முடியாது. இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து அந்த 3 தவறுகள் செய்ய முடியாது. அதாவது ஓரின சேர்க்கை, அப்புறம் வந்து விபச்சாரம், சுய இன்பம், இதெல்லாம் பண்ண முடியாது மாற்றுத்திறனாளிகள். அப்ப அவங்களுடைய ஆண்மை வந்து பலக்கட்டியா இருக்கும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு 100 வயசு வரைக்கும் லைஃப் இருக்குது ஆண்களுக்கு. அதுல மாற்றுத்திறனாளிகள் வந்து அதுல விதிவிலக்கு இல்லை, எல்லாமே நல்லபடியா பெற முடியும்.
ஓகே, இப்போ மருத்துவ ரீதியாக மருத்துவர் மூலியமா நீ என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண, அவங்க என்ன உனக்கு சொன்னாங்க, நீ கல்யாணம் உனக்கு குழந்தை பிறக்கமா பிறக்காதாங்கிறத சொல்லியிருப்பாங்கல்ல நீ மருத்துவர் அணுக போகும்போது.
அவங்க
அப்போ அவங்களோட மருத்துவரோட ஃபீட்பேக் என்ன, அதுக்கு நீ என்ன சேலஞ்சாக எடுத்துட்டா, நீ என்ன சக்ஸஸ் பண்ண, மருத்துவர் என்ன சொன்னாங்க உன்ட்ட? மருத்துவம் ஒன்று உன்னோட விஷயத்துல ஜெயிச்சிருக்கா தோத்துருக்கா?
மருத்துவம் என்னுடைய விஷயத்துல தோத்துருச்சுன்னு தான் சொல்ல முடியும். மருத்துவ ரீதியாக என்ன சொன்ன மருத்துவர்கள் சொன்ன கருத்து எப்படின்னா, இவரால முடியாது, இம்பாசிபிள்ங்கிறாங்க.
இம்பாசிபிள்னு சொல்லக்கூடாது. ஒரு மருத்துவ, அதாவது மனநிலை மாற்றங்கள் தான் இந்த இது காரணம். இப்ப மனசை வந்து இப்ப முடியலைன்னா கூட மனசை வந்து நம்ம வலுவுபடுத்துற மாதிரி பேசினாலே அது முடியும். மருத்துவர்கள் வந்து அப்படி பேசக்கூடாது, அப்படி பேசுறாங்க, முடியாது அப்படின்னு பேசுறாங்க, அப்படி பேசக்கூடாது. ஒரு மனநிலை மாற்றத்தினால வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சுட்டு போயிடலாம். ஒரு மனம் ஒரு குரங்கு. அப்ப மனசுல வந்து நல்லதையே சொல்லும் பொழுது அவங்க நல்லதையே திங்க் பண்ணுவாங்க. மனசுல வந்து இது முடியாது அது முடியாது, சமுதாயத்துல இது வந்து ஒரு பெரிய குற்றம் அப்படிலாம் சொல்லும் போது அந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து பாதிக்கிறாங்க. எல்லா மாற்றுத்திறனாளிகளும் என்னை மாதிரி தைரியமா இருக்கிறது இல்லை, அவங்களுக்கும் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை கிரியேட் பண்றாங்க. இப்ப வந்து மனம் ஊனம் கிடையாதுல்ல, இப்போ உடல் ஊனம்ங்கிறது ஒரு குறைன்னு சொல்றீங்க, ஆனா அவங்களும் இயங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறவங்கள செய்யற ஒர்க்கை விட அவங்களும் அதே மாதிரி தான் ஒர்க் பண்றாங்க. நான் அப்படித்தான் செய்யறேன். நல்லா இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அத்தனை வேலையும் நானும் செய்யணும். அவங்களுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் டைமிங் தான் வித்தியாசமாகும், எல்லா வேலையும் செஞ்சிடலாம், அது முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படிங்கும் போது மாற்றுத்திறனாளிகளை வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும் இந்த விஷயத்துல.
டாக்டர் உன்னை என்ன சொன்னாங்க? அது
மருத்துவர் இம்பாசிபிள்ங்கிறாரு, இது முடியாது அப்படிங்கிறாரு. அப்படி டாக்டருக்கு நான் சேலஞ்ச் பண்ணது என்னன்னா, என்னால முடியும், நான் எந்த மாத்திரையும் எடுத்துக்க மாட்டேன், எந்த சர்ஜரியும் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து அந்த அந்த ஒரு ஆண்மை இருக்குது.
நீ டாக்டருக்கு என்ன சேலஞ்ச் பண்ண?
என்னுடைய முகத்தை பார்க்கும்போது ஒரு தாடி மீசை இதெல்லாம் இருக்கும் போதே ஒரு ஆம்பளைங்கிறத வந்து வந்து நம்மளால இப்போ உணர முடியுது. இப்போ தாடி மீசை வளருதுங்கும் போது அவங்க ஒரு ஆம்பளையா இருந்தா தான் வளரும். அப்படிங்கும் போது ஒரு ஆணை வந்துட்டு குறை சொல்ல முடியாது, ஆணு ஆணு தான், ஓகேயா?
ஓகே.
அப்படிங்கும் போது அந்த ஒரு ஊனம் வந்து இனப்பெருக்கத்துக்கு ஒரு தடை கிடையாதுங்கிறத நான் அணு அணுவா சொல்ல முடியும் என்னால்.
ஸோ உன்ன மாதிரி இப்போ சேலஞ்சு பீப்புள், மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல விரும்புறா? எஸ்பெஷலி தனுஷ்க்கு என்ன சொல்ல விரும்புறாங்க இப்போ கல்யாணம்?
இப்ப தனுஷு வந்து இப்ப திருமண வாழ்க்கையில ஈடுபட்டுக்கிறத கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த அந்த வயசுல கரெக்டா அவங்க தாய் தந்தையர்கள் அவங்களுடைய கடமையை செஞ்சுட்டாங்க. இறைவன் வந்து அந்த தனுஷுக்காக அக்ஷயாங்கிற ஒரு பெண்ணையும் அல்லாஹ் வந்து ஜோடியா படைச்சிட்டான். அதை வந்து இன்னைக்கு சமுதாயம் வந்து அது குறை இது குறைன்னு சொல்றத வந்து யாருமே ஏத்துக்கூடாது. அப்படி ஒரு சமுதாயம் சொல்லுதுண்டா நல்லா இருக்கிறவனா புள்ள பெறாம எத்தனையோ பேர் இருக்கிறான், அவனை போய் சொல்லட்டுமே, அது கிடையாது. இறைவன் வந்து குழந்தைய கொடுப்பான். அப்ப தனுஷ் என்ன பண்ணனு, இதெல்லாம் வந்து காதுல தனுஷோட குடும்பத்தினரும் சரி, தனுஷுக்கு பெண்ணு கொடுத்த குடும்பத்தினரும் சரி, இதெல்லாம் காதுல வாங்கக்கூடாது. இறைவன் வந்து திருமண வாழ்க்கையில ஒன்றுபடுத்திட்டாங்க போது அடுத்த கட்ட வந்து குழந்தை பாக்கியம் தான். அதுல எந்த விதமான இதான் கிடையாது.
ஸோ திருமணம்ன்ற இறைவன் அமைச்சதுனால கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்குங்கிறானே.
ஆமா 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 ஆமா.
அது இப்படி இல்லைன்னா அந்த திருமணம் அமையாது.
இறைவன் வந்து இறைவன் அமைத்து வைத்த கடவுள் அமைத்து வைத்த மேடை, அதுல வந்து அந்த மாலையை போட்டு எல்லாம் இணைச்சிட்டான்.
இல்ல குறிப்பா
திருமணமா நீங்க ரெண்டு பேரும் இருமணம் ஒரு மனமா வாழுங்கன்னு சொல்லிட்டான். அந்த இருமணமும் ஒரு மனமா வாழும் பொழுது அந்த கவலை கஷ்டங்கள் இல்லாம அவங்க மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தை பிறக்கும். அதுல எந்த ஒரு, அதாவது மனநிலை மாற்றம் தான் இதுக்கு ஒரு காரணம். அவங்க இன்பமா வாழ்றதுக்கு கத்துக்கணும், வேற ஒண்ணும் கிடையாது.
okay, thank you very much, thank you very much.
okay.
இந்த அப்போ நீ வேற உன்னை போல மாற்றுத்திறனாளிக்கு என்ன நீ சொல்ல விரும்புற?
என்னை போல் உள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படணும்.
இந்த message
வெளியில உள்ளவங்க நல்லா இருக்கிறவங்க 1000 கருத்துக்களை சொல்லுவாங்க, அவங்களோட பலகீனம். ஆனா இது பலகீனத்துல நம்ம பலமா இருக்கணும்னா நம்மளோட அந்த குரல், பேச்சு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நம்ம தான் ஒரு கோடு போட்டுக்கணும். நம்ம அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது. நம்மள்ட்ட இருக்கிறது இப்ப என்னட்ட இருக்கிறது 10% பவரு. ஆனா என்னால 100% ஆக்டிவா ஆக முடியும். காரணம், நானா எனக்குன்னு ஒரு ரவுண்டு போட்டு வாழணும். அடுத்தவன் ஒண்ணு சொன்னாண்டா அது அவனுக்கு தான் அது முடியும், நம்மளுக்கு முடியுமா? அப்ப நம்மளுக்கு முடிகிறத நம்மளா வகுத்துக்கிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கை. அதை வந்து ஒவ்வொரு மனிதர்களும் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்கடா நல்லா இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் ஒரு குறை கிடையாது, உடல் ஊனம் ஒரு குறை கிடையாது, மன ஊனம் குறை.
Okay,
மனம் ஊனம் இல்லாம பாத்துக்கிறது நல்லது. இவங்க மன ஊனப்படுத்துறாங்க மருத்துவர்.
thank you very much for your kind interview.
Okay, thank you. Okay.
We will come up with a new message.